சரியா? நீ நினைக்கிற மாதிரி கிடையாது. ஓகே, சரி, பாய் போடுங்க எல்லாரும். மணி, என்னடா சாப்பிட்ட? ஹோட்டலில் வாங்கி என்ன சாப்பிட்ட? தினமும் தினமும் உன் நினப்பு வளைகிறது, என்னை தொலைக்கிறது. பாண்டிச்சேரியில் வந்து என்னோட ஆடி ஜெயிச்சு காட்டுங்க பார்ப்பான். நாளைக்கு ஒரு பாவா பாடை ஒன்று ரெடி பண்ணி வைங்க. போனோம் ரெடி. இவன் டான்ஸு தானம்மா அவார்டு ஃபங்க்ஷனில் நாங்கள் பார்த்துட்டோம். ஆயா, நான் காட்டினேன்ல. ஏய் மணி, நான் லைவில் உன் டான்ஸை நீ இந்த காலை டடக்கு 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 இப்படி இப்படின்னு வலுப்பு போடுற மாதிரி உதறினதை பார்த்தாங்கடா எல்லா பேரும். எட்டு பணியாரம், ரெண்டு தோசை, ஒரு ஆம்லேட். அப்படியா? சரி சரி சரி. கடை இருக்கா? தெருவு கடை, தள்ளுவண்டி கடை இருக்கா? சப்பனா பாய் பாப்பா, நான் போகிறேன். ஆ சரி சரி, எல்லாருமே போயிட்டு வாங்க. பாய் போடுங்க, நானும் போய் தூங்குறேன். சரியா? நாளைக்கு சந்திப்போம். காலையிலே சந்திப்போம், மத்தியானம் சந்திப்போம், நைட்டு சந்திப்போம். புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா? ஆமாம் ஆமாம். ஆ தள்ளுவண்டி கடையில் சூப்பராக போடுவாங்க. என் அண்ணா போகிறீங்க? ஆ வாங்க, கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க. நான் போட்டிருக்கேன் லைக்குன்னு தெரியல, எனக்கே தெரியல. இருங்க, நான் போட்டனாலே தெரியல. போடலைப்பா நான். ம் போட்டாங்க, நான் வரமாட்டேது, லேட்டாக தான் வரும்போது தெரியுது. ம் வந்துருச்சு. ஓகே பாய், தூங்குவோம் தூங்குவோம். பாய் பாய் பாய். என்ன என்ன போகிறீங்க? ஆ சொப்பனா பாய் சொல்லுங்கள். ஆயா தூங்குறேன், காலைக்கு வரேன். கொஞ்சோண்டு சோறு, ரசமும் சோறும் சாப்பிட்டு ஒரு ரெண்டு மாத்திரையை போட்டுட்டு நல்லா தூங்க வேண்டியது. வேறு என்ன பண்ண? ஆ ஆ ஓகே ஆயா, லைவை முடிங்க. பர்வீன் போய் தூங்கிட்டாங்க போல். சரி சரி. ஆல் ஆல் the best நண்பர்களுக்கு. ஆ மல்லிகைப்பூ வச்சு வச்சு வாடுதே, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுதே, மச்சான் எப்போ வர போகிற, மச்சான் எப்போ. அது நிலாவாக இருக்குமோ? ஆ ஆ எனக்கு முட்டை இருக்கா? ஏ டீசெண்டாக இருக்க மாட்டியாடா? சி கருமம். சொப்பனா அது திருந்தாது. மல்லிகைப்பூ வச்சு வச்சு வாடுதே, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுதே, மச்சான் எப்போ வர போற, மச்சான் எப்போ வர போற, பத்து துணி பார்த்த நீ மயங்கி மயங்கி வர. ஏ மணி, விராட்டு நாளைக்கு வாங்க, அஞ்சு கேள்வி கேட்பேன், சரியா பதில் சொல்லணும், அவன் தான் ஜெயிக்கிறான்னு. ஆமாம், ஏ மணி ஜெயிச்சிருவாம்மா. அவன் கேட்குற கேள்விக்கெல்லாம் டான் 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 சொல்லுவான். அனு எதுக்கு அழுகுது? அன்பு அன்பு வணக்கம். ஆ அப்படி சொல்லுங்கப்பா, அப்பத்தேப்பா அழுக மாட்டாங்க. ம் எப்போ வர போகிற மச்சான், எப்போ வர போகிற? இந்த தோடு தான் நான் சின்ன பிள்ளையில படிக்கும்போது போட்டுக்கிட்டே இருப்பேன். கல்யாணம் பண்ணந்தட்டிக்கு இதை போட்டிருந்தேன். கல்யாணம் பண்ணி இந்த தோடு போட்டிருந்தேன். வெள்ளத்தோடு, பாசி தோடு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பாய் அனைவருக்கும். எனக்கு இவ்வளோ நேரம் லைக் போட்டு என்னை இவ்வளோ நேரம் சந்தோஷமாக பேச விட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன் என் பேரன் பிள்ளைங்க, வந்த பேரன் பிள்ளைங்க அனைவருக்குமே, எல்லார் பேருமே தெரியல, நிறையா பேர், எல்லாத்துக்கும் நன்றி நன்றி, கோடி நன்றிகள் ஏசப்பா. ஆயா எனக்கு ஒரு பாய் லவ் you சொல்லுங்கள். Anu I love you, I miss you தங்கம். பாய் தங்கம், நாளைக்கு வாங்க தங்கம், நாளைக்கு வாங்க, மீட் பண்ணலாம். காலையிலைக்கு வாங்க, நைட்டுக்கு வாங்க, மத்தியானத்துக்கு வாங்க. ஆயா லைவ் போடுவோம், டெய்லி லைவ் போடுவோம், வாங்க. இது வந்து ஒரு வேலை, இது வந்து தப்பானது கிடையாது. ஓகே. ஆ சரிப்பா. அம்மா பட்டி அன்பு பரவீன்னு சிங்கப்பூர் போயிட்டா. சிங்கப்பூர் போயிட்டாளா? சரி சரி, போயிட்டு வரட்டும். ஐயா லைவை முடிச்சுக்கோ, நாளைக்கு பார்ப்போம். சரி சாமி, thank you very much. Bye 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 bye. ஆ ஏ மணி உயிரே, ஏ உயிரின் உயிரே, I love யூடா மணி. நான் இப்போ தான்டா ஒரு டிபி டான்ஸ் மாஸ்டர் மணி சூப்பரா, லுக்கு லுக்கு லுக்கு.